ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஹவர்ஸுக்கு முன்னாடியே, சில மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் கூட்டமாக கூடி வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆக்டர் விஜயனை வந்து வர இடத்துக்கு சுற்றிலும் வந்து கேட் போடப்பட்டிருக்கு. அண்ட் இந்த கேட்க்கு வெளியில் வந்து அவ்வளோ மக்கள் வந்து கூடி நின்றுருக்காங்க. கேட் ஓப்பன் ஆகின உடனே இவங்க வந்து ரஷ் பண்ணிக்கிட்டு, ஒரு மனுஷர் யாரையுமே பார்க்காம ரஷ் பண்ணிக்கிட்டு உள்ளார வந்து, ஏன்னா முன்னாடி வந்து போய் நிற்கணும், அவங்கள பார்த்துடணும், ஆக்டர் விஜயனாவை வந்து பார்த்துடணுங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து அவங்க வந்து ரஷ் பண்ணிக்கிட்டு போயிட்டு நுழைய பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த க்ரௌட் ப்ரெஷரில் வந்து ஸ்டாம்பீட் நடந்துருச்சு. நிறைய பேர் வந்து மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்க. சில பேர் கீழேலாம் விழுந்துட்டாங்க. அதை கூட கண்டுக்காத மக்கள் வந்து அவங்களோட ஃபோக்கஸ் வந்து ஒன்லி விஜய் அண்ணா மேலே மட்டும்தான் இருந்தது. அஃபிஷியல் ரிப்போர்ட் படி 40 பேருக்கு மேலே வந்து உயிர் சேதாரம் நடந்திருக்கு.